வணக்கம். கவிதையுடன் இரா விஜயகெளரி. மாற்றம் ஒன்றே, மாற்றம் ஒன்றே மாறாதது. மகிழ்வுடன் ஏற்றலும் எதிர்வினை ஆற்றலும் வினைத்திறன் விளைச்சலாய் மடை திறந்திட மொழிதலும். கால சக்கர சுழற்சியின் தொடுப்பினில் ஆற்றலை அறிவினை சீர்பட செப்பனிட்டே கொடுத்தலும் வெற்றியின் மந்திரம் விளை பயிரதன் தந்திரம். மாற்றம் ஒன்றே மாறாதது. மகிழ்வுடன் ஏற்றலும் எதிர்வினை ஆற்றலும் வினைத்திறன் விளைச்சலாய் மடை திறந்திட மொழிதலும். கால சக்கர சுழற்சியின் தொடுப்பினில் ஆற்றலை அறிவினை சீர்பட செப்பனிட்டே கொடுத்தலும் வெற்றியின் மந்திரம் விளை பயிரதன் தந்திரம். வீழ்ந்தவன் எழுந்தால் அவன் வென்றிட உழைப்பான். தடைகளை தகர்த்து தனித்துவ உழைப்பினில் சாதனை படையலை நாளும் விருந்தெனக் கொடுப்பான். உலகினை உணர்ந்தே உயர்ந்திடத் தொடுவான். வீழ்ந்தவன் எழுந்தால் அவன் வென்றிட உழைப்பான். தடைகளை தகர்த்து தனித்துவ உழைப்பினில் சாதனை படையலை நாளும் விருந்தெனக் கொடுப்பான். உலகினை உணர்ந்தே உயர்ந்திடத் தொடுவான். மாற்றம் ஒன்றே மாறா நிலையில் மகிழ்வொடு ஏற்றலும் முனைப்பொடு இழைதலும் வென்றவர் சுவடுகள் நிதம் உரைத்தெழும் பதிவுகள். மாற்றம் ஒன்றே மாறா நிலையினில் மகிழ்வொடு ஏற்றலும் முனைப்பொடு இழைதலும் வென்றவர் சுவடுகள் நிதம் உரைத்தெழும் பதிவுகள். மாற்றம் ஒன்றே மாறாதது. மகிழ்வுடன் ஏற்றலும் எதிர்வினை ஆற்றலும் வினைத்திறன் விளைச்சலாய் மடை திறந்திட மொழிதலும் கால சக்கர சுழற்சியின் தொடுப்பினில் இவை வெற்றியின் மந்திரம். ஆம், இவையே வெற்றியின் மந்திரம்.